வீடியோ வந்து என்னத்துக்கு எடுக்கிறோம்னு சொன்னால், நீங்கள் பார்ட்னர் ப்ரிஃபரன்ஸ் எப்படி பார்க்குறன்றதுக்காகத்தான். முதல்ல டேஷ்போர்டுக்கு போனீங்கன்னு சொன்னால் இதில் நம்பர் ஆஃப் Matches காட்டும். நீங்கள் வந்து கொடுக்குற டீட்டெயில்ஸுக்கு ஏற்ப, அதாவது நீங்கள் பார்ட்னர் எப்படி இருக்கணுமென்று சூஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் டீட்டெயில்ஸ் நாங்கள் வாங்குவோம் தானே, அது சம்மந்தமாக நீங்கள் என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுக்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் இதில் உங்களுக்கு நம்பர் ஆஃப் Matches காட்ட போகுது. இதில் நாங்கள் இப்போ தான் சிஸ்டம் டெவலப் பண்ணி எல்லாரும் ரிக்வெஸ்ட் பண்ணி கொண்டு சிஸ்டத்தில் அவங்களோட டேட்டாவை அப்டேட் பண்ணி கொண்டு இருக்கிறதால உங்களுக்கான Matches காட்டுறதுக்கு சம்டைம்ஸ் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதில் உங்களுக்கு 0 Matches காட்டினா, அப்படி இல்லை உங்களுக்கு Matches காட்டுதுன்னா ஃபைன், நீங்கள் போய் மேட்சஸில் பார்த்து உங்களுக்கு ஏற்ற ஆளுக்கு ரிக்வெஸ்ட் கொடுக்கலாம். அப்படி இல்லை இப்போ நாங்கள் கொஞ்சம் எங்களோட பார்ட்னர் ப்ரிஃபரன்ஸில் கொடுத்த டீட்டெயில்ஸை சேஞ்ச் பண்ணி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நீங்கள் ப்ரொஃபைலுக்குள்ளே போயிட்டு நார்மலாக அதில் பார்ட்னர் ப்ரிஃபரன்ஸ் செக்ஷன் இருக்கும். பார்ட்னர் ப்ரிஃபரன்ஸ் செக்ஷனுக்குள்ளே நீங்கள் அதுக்கு நீங்கள் கொடுத்த டீட்டெயில்ஸை வேணுமெண்டா கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி பாருங்கள். அதில் சேஞ்ச் பண்ணக்கூடிய டீட்டெயில்ஸ் கொஞ்சம் கொடுத்துருக்குறோம். ஒன்று ஏஜ் லிமிட்டை சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம், marital status, religion, residence, caste, ethnicity, இவ்வளோ இவ்வளோ டேட்டாஸுன்னு நாங்கள் சேஞ்ச் பண்ணக்கூடிய மாதிரி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த டீட்டெயில்ஸை சேஞ்ச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏற்ற Matches கிடைக்குதாண்டு, இல்லை உங்களுக்கு நீங்கள் கொடுத்த டீட்டெயில்ஸுக்கு ஏற்ப அக்யூரேட்டான Matches கிடைக்கணும்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். எல்லாரும் சிஸ்டத்தில் அவங்களோட டேட்டாவை அப்லோட் பண்ணி முடிய உங்களுக்கு கட்டாயம் உங்களுக்கு ஏற்ற ஒரு மேட்சஸை ஃபைண்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே உங்களுக்கு Matches வந்துட்டுன்னு சொன்னால் நீங்கள் மேட்சஸில் போய் இதில் காட்டுற மாதிரி உங்களுக்கு நார்மலாக Matches காட்டிக்கொண்டு இருக்கும். நீங்கள் அதை வச்சு இந்த ஃபில்டர் ஆப்ஷனை யூஸ் பண்ணி உங்களுக்கான Matches யார் ஓகேயோ அவங்கள வியூ ப்ரொஃபைலில் போயிட்டு ரிக்வெஸ்ட் கொடுக்கலாம். அவ்வளோதான் இந்த வீடியோ. Thank you.